வணக்கம். சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு முக்கியமான அவசரமான வானிலை எச்சரிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, நாம என்ன செய்யணும்னு எல்லாத்தையும் இந்த சிறப்பு விளக்கத்துல தெளிவா பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, வானிலை ஆய்வு மையம் நமக்கு விடுற முதல் மற்றும் மிக முக்கியமான செய்தி இதுதான். வர்ற சில நாட்களுக்கு நம்ம எல்லாரும் ரொம்பவே கவனமா இருக்கணும். சரி, அப்போ இந்த எச்சரிக்கையோட முக்கியமான அம்சம் என்ன? தமிழ்நாட்டுல இன்னையிலிருந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் பரவலா கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யும்னு ஒரு பெரிய எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.
சரி, எதுக்கு திடீர்னு இவ்ளோ பெரிய மழை வரப்போகுது? இதுக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணு இல்ல, மூணு வானிலை அமைப்புகள் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யுது. வங்கக்கடல்ல ரெண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள், அப்புறம் மன்னார் வளைகுடா பக்கத்துல ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, அது மட்டும் இல்லாமல் தமிழக பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி. இது மூணும் சேர்ந்துதான் இந்த கனமழைக்கு காரணம்.
நாம அடிக்கடி செய்திகள்ல கேக்குற வார்த்தை இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. அப்படின்னா என்னன்னு சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு இடத்துல காத்தோட அழுத்தம் ரொம்ப கம்மியா இருக்கிறது. இது ஒரு காந்த மாதிரி சுத்தி இருக்கிற மேகங்களையும் மழையையும் தம் பக்கம் இழுக்கும். அதனாலதான் அங்க மழை பெய்யுது. இது இன்னும் வலுவானா புயலாக மாறக்கூட வாய்ப்பு இருக்கு. ஓகே, இப்போ பொதுவான விஷயங்கள் பார்த்தாச்சு. அடுத்து ரொம்ப விரிவா இன்னிக்கும் நாளைக்கும் வானிலை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
இன்னைக்கு நிலைமை என்னன்னு இந்த டேபிள்ல தெளிவா பார்க்கலாம். குறிப்பா திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க கவனமா இருக்கணும். அங்க ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. மத்த சில மாவட்டங்கள்ல மிதமான மழையும், தமிழ்நாட்டுல பொதுவா லேசான மழையும் எதிர்பார்க்கலாம்.
நாளைக்கு பாத்தீங்கன்னா இந்த கனமழை எச்சரிக்கை இன்னும் பல மாவட்டங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கு. நீங்க பாக்குற மாதிரி திருநெல்வேலி, கன்னியாகுமரியிலிருந்து சிவகங்கை வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்பது தென் மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை இருக்கு. இந்த மழை நாளைக்கோட முடியற மாதிரியே தெரியல. முக்கியமா வரப்போற நவம்பர் பன்னெண்டாம் தேதிய நாம ரொம்ப கவனமா பார்க்கணும். ஏன் அப்படி சொல்றேன்னா அடுத்த ஸ்லைட்ல புரியும்.
அடேங்கப்பா, பாருங்க, நவம்பர் பன்னெண்டாம் தேதிக்கு எவ்ளோ பெரிய லிஸ்ட் இருக்குன்னு. டெல்டா பகுதிகள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்னு தமிழ்நாட்டோட ஒரு மிகப்பெரிய பகுதிக்கு கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. சோ இந்த மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கணும்.
ஆக நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கனமழை எச்சரிக்கை இல்லாத மாவட்டங்கள்ல கூட நவம்பர் பதினைந்து வரைக்கும் மழை நிக்காது. அங்கேயும் லேசானதுல இருந்து மிதமான மழை பரவலா பெய்யும்னு எதிர்பார்க்கலாம். சரி, நம்ம சென்னை வாசிகளுக்கு என்ன அப்டேட்? சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டமா இருக்கும். நகரோட சில பகுதிகள்ல இடிமின்னலோட மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு.
இப்போதான் நாம ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். இந்த மழை ஒரு பக்கம் இருக்கட்டும், வானிலை ஆய்வாளர்கள் இப்போ வங்கக்கடல்ல உருவாகிற சில புதிய விஷயங்களை கண்காணிச்சிட்டு வர்றாங்க.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். வரப்போற நவம்பர் பதினாலாம் தேதி ஒன்னு, அப்புறம் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி இன்னொன்னுன்னு வங்கக்கடல்ல அடுத்தடுத்து ரெண்டு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஒரு அடுத்த கட்ட அச்சுறுத்தலுக்கான அறிகுறியா இருக்கலாம். ஓகே, ரெண்டு சிஸ்டம் உருவாக போகுதுன்னு சொன்னோம். இப்போ நம்ம எல்லாருக்கும் மனசுல வர்ற ஒரே கேள்வி இதுதான். இதுல ஏதாவது புயலா மாறுமா?
இதுக்கு வானிலை மையம் என்ன சொல்லுதுன்னா, ஆமா, வாய்ப்பு இருக்கு. இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் வலுப்பெற்றா அது புயலா மாறவும் வாய்ப்பு இருக்கு. அப்படி நடந்தா தமிழ்நாட்டுல மிக மிக பலத்த மழை பெய்யும்னு அவங்க எச்சரிச்சிருக்காங்க.
சரி, மழை புயல்னு பேசிட்டோம். அடுத்து நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க விரும்புற ஒரு நடைமுறை கேள்விக்கு வருவோம். இந்த கனமழை காரணமா ஸ்கூல் காலேஜுக்கு லீவ் உண்டா?
இதுக்கு நேரடியான அதிகாரப்பூர்வமான பதில் இதுதான். இந்த மேற்கோள்ல சொல்ற மாதிரி விடுமுறை விடுற அதிகாரம் முழுக்க முழுக்க அந்தந்த மாவட்ட கலெக்டர்களுக்கு மட்டும்தான் இருக்கு.
சோ நாம என்ன செய்யணும்னா, நம்ம மாவட்டத்துல மழையோட தீவிரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம மாவட்ட கலெக்டர் விடுமுறை அறிவிப்பார். அது வரைக்கும் நாம அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக காத்திருக்கணும்.
சரி, இவ்ளோ தகவல்களையும் இப்ப நாம பார்த்தோம். இது எல்லாத்தையும் சுருக்கமா நம்ம மனசுல வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன?
இந்த நாலு விஷயங்கள் ரொம்ப சிம்பிள். முதல்ல நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் அலர்ட்டா இருங்க. ரெண்டாவது, உங்க மாவட்டத்துக்கான வானிலை முன்னறிவிப்ப கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மூணாவது, அடுத்து வரப்போற அந்த ரெண்டு புதிய சிஸ்டம்ஸ மைண்ட்ல வச்சுக்கோங்க. கடைசியா, விடுமுறை பத்தின செய்திகளுக்கு உங்க மாவட்ட ஆட்சியரோட அறிவிப்பை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க.
இறுதியா இந்த ஒரு கேள்வியோடு நான் முடிச்சுக்கிறேன். வங்கக்கடல்ல இன்னும் ரெண்டு புதிய வானிலை அமைப்புகள் உருவாக இருக்கு அப்படின்னா வர்ற பத்து பதினஞ்சு நாள் தமிழகத்துக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான காலகட்டம். ஒருவேளை ஒரு புயல் உருவானா அதை சந்திக்க நம்ம தயாரா இருக்கோமா? இத பத்தி யோசிங்க. தொடர்ந்து தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு பாதுகாப்பா இருங்க.